குருவாழ குருவே துணை. இப்பதினை பார்த்து கொண்டிருக்கும் மகர ராசி சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் உங்கள் கண்ணமலம் சேட்டு ஜோதிடரின் பணிவான வணக்கம். நாம் இப்பதில் காண இருப்பது புத்தாண்டு பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு சாதனையோ சோதனையோ என்பதை தான் நாம் பார்க்க போகிறோம். எது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு சாதனையே தான். அந்த சாதனையை மாற்றிக்கொள்ள உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பாக உங்களுக்கு ஒரு வசிய மந்திரம் சொல்கிறேன். அதை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறை சிறப்பாக வழிநடத்தி செல்லலாம். அதற்கு நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் டேட்டா பார்த்து டைமும் சேர்த்து வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பி கொடுங்கள். உங்களுடைய ஜாதக ரீதியாக உங்கள் ஜாதக அடிப்படையில் நான் அந்த மந்திரத்தை சொல்கிறேன். அதை கெட்டியாக பிடித்து கொண்டால் நீங்கள் அரிய பெரிய சாதனைகள்லாம் படைக்கலாம், செய்யலாம், வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். இதை ஒரு நீங்கள் அதிர்ஷ்டமாகவே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு உங்களுக்கு எவ்வாறு இருக்கப் போகிறது மகர ராசி நண்பர்களே? ஏற்கனவே நீங்கள் ஏழரை சனிலேருந்து விடுபட்டு வந்து இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்னென்ன நடக்கலையோ, என்னென்ன கஷ்டப்பட்டீங்களோ, என்ன தடைகள் தடங்களாச்சோ, மனவேதனையாச்சு, கஷ்டம், மன உளைச்சல், அவமானம், கற்பு அவமானங்கள், இப்படி என்னென்ன உங்களுக்கு பாதிப்பு இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எல்லாம், அதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக சாதனையாக ரெண்டாயிரத்தி இருபத்தில் மாறப்போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஏணிப்படியாக அமைந்து உங்களுக்கு வாழ்க்கையில் மேலும் மேலும் உங்களுக்கு உயர வழிவகுக்கப் போகிறது. குடும்பத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு மரியாதை உயரும், ஒற்றுமை ஓங்கும், கணவன் மனைவிக்குள்ள அந்த சண்டை சதுத்தியும் நீங்கும், பிள்ளைகளுக்கு உங்களுக்கு இருந்த அந்த மனசாம்பல் நீங்கும். இப்படி அனைவரிடத்திலும் இருந்த மனசாம்பல் நீங்கி அனைவரிடத்திலும் நண்பாகவும் நட்பாகவும் மதிப்பு மரியாதையாகவும் நீங்கள் நடந்து கொள்ள போகிறீர்கள். இதுதான் உண்மை. உங்கள் ராசிக்கு ரெண்டில் ராகுபவன் அமர்ந்திருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு குடும்பத்தை அப்படி வழி நடத்தலாம், இப்படி நடத்தலாம், அது செய்யலாம், இது செய்யலாம், கற்பனைகள், புது புது எண்ணங்கள் தானாக ஓடி வரும். ஆசைகள், தேவையில்லாத ஆசைகள்லாம் ஓடி வரும். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. குடும்பத்தில் இருந்த கணவன் மனைவிக்குள்ள இருந்த அந்த வாக்குவாதங்கள்லாம் ஓரளவுக்கு சரியாகி மேன்மை தரும். செல்வம் வளம் பெருகும், பொருளாதாரம் உயரும். தடைப்பட்டு நின்று அங்கங்கே தடைப்பட்டு நின்ற காசெல்லாம் எதிர்பார்க்காம திடீர் திடீர்னு வந்து உங்களுக்கு சேரும். அதனால் வந்து உங்களுக்கு பொருளாதார ரீதியாக ஓரளவுக்கு ரெண்டில் இருக்கிற ராகு உங்களுக்கு திடீர் பண வரவை கொடுப்பார், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். குடும்ப பெண்களுக்கும் திடீர் ஒரு பண வரவையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பார். சிறு சேமிப்பு உயரும். குடும்பத்தில் இருந்த பிள்ளைகள் கணவனை கூட இருந்த ஒற்று ஒற்றுமை ஓங்கும். உங்கள் ராசிக்கு மூன்றில் சனி பகவான் இருப்பது காரிய தடை என்று நீங்கள் நினைத்தால் அது தப்பு. காரியமும் தடையாகாது, தாமதமாகி வெற்றிகரமாக முடிக்கும். எப்படி தாமதமாக ஆயிட்டு வெற்றிகரமாக முடிக்கும். சுத்தமாக நடக்கவே நடக்காதுன்னு சொல்ல முடியாது. சாதகம் உங்களுக்கு சாதகமாக முடியும். அது மட்டும் இல்லை, வயசானவர்களை நீங்கள் கவனிக்க கவனிக்க அவங்களால் தான் பெரிய ஒரு முன்னேற்றம் வாழ்ப்பு உங்களுக்கு வரப்போகிறது. வயசானவங்க யார் இருக்காங்க பாருங்கள், வீட்டில் அப்பா அம்மா இருக்கிறாங்களா, அக்கம் பக்கத்தில் யார் இருக்காங்களா, தாத்தா பாட்டி யார் இருக்காங்களா, இப்படி கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். வ இல்லை வெளியாளுங்களாக இருந்தாலும் சரி, உறவுக்காரராக இருந்தாலும் சரி, வயதானவர்கள் மூலம் தான் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு தேடி வரப்போகுது. அவங்களுடைய ஆசீர்வாதம் தான் உங்களை முன்னுக்கு கொண்டு வரப்போகிறது. அதனால் வயசானவர்களுடைய சப்போர்ட்டும் ஆதரவும் நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள், நல்லபடியாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை தேடித்தரும். உங்களுடைய வாழ்க்கையில் அதாவது ஏழில் குரு பகவான் இருப்பது, அதாவது ஏழில் இருப்பது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமே என்ற சாரி ஏழில் எட்டில் குரு இருப்பது, எட்டில் குரு இருப்பது பொருளாதார பார்த்தீங்கன்னாக்கா திடீர் ஒரு செலவு வைக்கும். நாம் எதிர்பார்த்தே இருக்க மாட்டோம். திடீர் செலவு வரும், அதை தவிர்க்க முடியாது. அதுக்காக கடனை உடனே வாங்கி இல்லை கையிருப்போ கரையக்கூடும். அதனால் கொஞ்சம் அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. அப்படி திடீர் செலவு வந்து உங்களுக்கு நஷ்டத்தை கொடுக்குமானால் அதுக்கு நீங்கள் தட்சிணாமூர்த்தி வழிபடுவதில் அதிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். தட்சிணாமூர்த்தி உங்கள் பாதத்தில் எங்கே இருக்கு இல்லையா, நீங்கள் இருக்கும் இடத்தில் அருகாமையில் இருக்கும் தட்சிணாமூர்த்தி வழிபடுவதன் மூலம் நீங்கள் அதிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். திடீர் யோகம், திடீர் பண செலவு, யார் பேச்சு கேட்கவும் மாட்டீங்க, மதிக்கவும் மாட்டீங்க. அதனாலே சில சில சிக்கல்கள் தடங்கல்கள் வரும். ஆனால் அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சிலருக்கு பார்த்தோம்னாக்கா லாட்ரி யோகமே இருக்குது. திடீர்னு ஒரு ப ஒரு லாட்ரி கூட விழுந்துடும், சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சிலருக்கு திடீர் யோகமும் இருக்கிறது. ஆகவே வந்து ஒரு ஒரு குருவை வந்து நல்லதும் செய்வார். பெரும்பாலும் ஒரு சிலர் மட்டும் பாதிப்பு தருவார். நான் முதல்ல சொன்ன மாதிரி மகராசி நண்பருக்கு ஏழில் தான் உச்சமற்ற குரு இருக்கிறார். அதனால் வந்து ஒரு திருமணம் ஆகாதவர்களுக்கு சிறப்பான திருமணம், கணையால் ஒரு யோகம், டீச்சர் மாதிரி ஒரு மனைவி அமைவாங்க, மனைவியால் ஒரு யோகம் கண்டிப்பாக வந்தே தீரும். வசதியான மனைவி, இல்லை நீங்கள் காதல் செய்கிற மனைவி, இல்லை சொந்தக்கார பொண்ணு, நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ அது வந்து உங்களுக்கு அமையும். வசதி வாய்ப்புக்கு எந்த குறையில்லாத மனைவி அமையும், டீச்சர் மாதிரி ஒரு மனைவி அமையும், வேலையில் உள்ள மனைவி அமையும். மனைவி வச்சு தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். ஏழில் உங்கள் ஜாதகத்துக்கு மகர ராசிக்கு ஏழில் குரு உச்சம் பெற்று இருப்பது, மனைவியை நீங்கள் வழி நடத்தும் நல்லபடியாக வழி நடத்தி செல்வதன் மூலம் நீங்கள் வாழ்க்கையில் உச்சத்துக்கே போகலாம். மனைவி கையில் தான் இருக்குது எல்லாமே, சரியா? அதனால் வந்து நைஸாக மனைவி வச்சுட்டு வழி நடத்தி செல்லுங்கள். மகர ராசி அன்பர்களுக்கு எட்டில் கேது இருப்பது, தெய்வீக பற்று அதிகமாக இருக்கும், ஆன்மீக பற்று அதிகமாக இருக்கும். வெறுத்து போனவங்களை நீங்களுக்கு கூட ஏன் நம்ம வெறுத்து போனோம், சரி இனிமேல் வழிவிடலாம், வெறுத்து போனது நம்ம தப்பு தான், சாமி கும்பிடாதது நம்ம தப்பு தான், கோயில் போகாதது நம்ம தப்பு தான், உங்களை தவறை உணர்ந்து நீங்கள் மீண்டும் ஆன்மீக பயணத்தை மேற்கொள்வீர்கள். உங்களுக்கு வெற்றிகரமும் சாதகமாகவும் இருக்கும். உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பார்த்தா கால் வலி, கால் பிரச்சனை, பாத எரிச்சல் தான் இருக்குது. அதனால் வந்து அது போக போக சரியாயிடும், பெரிய அளவு பாதிப்பு இல்லாத மாதிரி பார்த்து கொள்ளலாம். கடன் தொல்லை, எதிரி தொல்லைலாம் வந்து அடங்கி போயிடும். வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் பொடி பொடியாக ஆகிடும். இந்த வருஷம் பீஸ் பீஸாக ஆகிடும். உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சு போயிடும், வருத்தப்படாதீங்க. நீண்ட நாள் போராட்டத்திற்கு பிறகு உங்களுக்கு நல்லது நடக்க போகிறது. வாழ்க்கையில் அனைத்துமே சிறப்பாக நடக்க போகிறது. நீங்கள் எதிர்பார்த்திருந்த நல்ல நேரம், நல்ல காரியம் கைகூடி வரப்போகுது. ஒரு வீடு கட்ட யோகம், ஒரு இடம் வாங்குற யோகம், ஒரு வண்டி வாங்குற யோகம், எலக்ட்ரிக் பைக், எலக்ட்ரிக் கார் இந்த மாதிரி யோகம் ஆகும். ஒரு புதுசாக ஒரு தொழில் தொடங்குற யோகம். இப்படி எதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்தையும் வெற்றிகரமாக இருக்குது. பார்ட்னராக நீங்கள் தொழில் செய்யலாங்க, நல்லாயிருக்கு. பார்ட்னர் தொழில் இல்லை மனைவி பேரில் ஒரு தொழில் செய்யும்போது உங்களுக்கு சிறப்பாகிறது. தொழிலை நீங்கள் மேற்கொண்டு விரிவுபடுத்தலாம், எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், வெளிநாடு ஏற்றுமதி செய்யலாம், வெளிநாடு பிரான்ச் ஓப்பன் பண்ணலாம், வெளிமாநில ஏற்றுமதி எல்லாமே சிறப்பாக இருக்குது. வெளிநாடு வேலை தேட போகிறவங்களுக்கும் சிறப்பாக இருக்குது. வேலை தேடி போகிறவங்களுக்கு வாய்ப்புகள் அருமையும் பிரகாசமாகவும் இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த திருப்பு முனையாகவும் அமைய போகிறது. ஸோ எந்த விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும்னாக்கா பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதாவது பணம் என்பது உழைத்து கஷ்டப்பட்டு சேர்த்து வைத்திருப்போம். உதாரணத்துக்கு உங்கள் பாக்கெட்டில் ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குதுன்னு சரி வச்சுக்கோங்க. எதிரில் இருக்கிறவங்க அது தெரிஞ்சு போச்சு பார்த்துட்டான்னு வச்சுக்கோங்க. அந்த ஆயிரம் ரூபாய் உங்கள் கிட்ட வந்து எப்படியாவது நைஸாக பேசி வாங்கி முடிவு பண்ணி அதை வாங்கிடுவோம். அதை வாங்குற வரையில் அவனுக்கு தூக்கமே வராது. அந்த மாதிரி நைஸ் பண்ணி அந்த உங்கள்கிட்ட இருக்கிற காசை பிடுங்கிடுவான். பிடுங்கிட்டானாக்கா அதுக்கப்புறம் நமக்கு தூக்கம் வராது. அவன் எப்போ கொடுப்பான் என்ன பண்ணுவான்னு நமக்கு தூக்கம் இல்லாமல் பண்ணிவிடுவான். இது நமக்கு தேவையா? உதாரணம் சொல்ல, அதே மாதிரி தான் சின்ன அமௌண்ட் அந்த ஆசை காட்டுவான். ஒரு லட்சம் கொடு, ரெண்டு லட்சமாக கொடுத்தாரேன், ஒரு கோடி கொடு, ஒரு கோடியாக ரெண்டு கோடியாக கொடுத்தாரு. இப்படி பல வழிகளில் சீட்டு காட்டு, அதை கொடுத்துறேன் இதை கொடுத்து பல வழிகளில் நம்மளை ஏமாற்ற பார்ப்பாங்க. ஏமாற்றா நம்ம முட்டாளாகிடுவோம். அதில் கவனமாக இருங்கள். அதுக்கப்புறம் தூக்கம் இல்லாமல் நம்ம நிம்மதி இல்லாமல் அலைய வேண்டியது தான். அதனால் நம்ம கஷ்டப்பட்டு சேகரத்தை நம்ம தான் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அடுத்த விஷயம் பார்த்தோம்னா இந்த ஜாமீன் கையெழுத்து, நண்பன் தான் சரி சொந்தக்காரனாக இருந்தாலும் சரி தள்ளி நில்லப்பா, ஜாமீன் கையெழுத்துக்கிட்ட வராதிங்கன்னு சொல்லு. அதில் போய் மாட்டிட்டீங்களாக்கா உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியே போய்விட்டது. அதனால் இந்த ரெண்டு விஷயத்திலும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருந்தாலே வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், வளமுடன் இருக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.